Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறேன்னா, மீனை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். இந்த மீனை புட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும், மீன் வறுத்தாலும் நல்லாயிருக்கும், சுட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்ன ஒன்றா இதோட தோலை எடுத்துகிட்டு சமைக்கணும், மற்றபடி இதோட ருசி சூப்பராக இருக்கும். நமக்கும் இந்த மீன் வந்து ரொம்ப ரேராக தான் கிடச்சிருக்கு, அடிக்கடி கிடைக்கக்கூடிய பொருளும் கிடையாது இது. எப்பயாவது நீங்கள் கடையில் இந்த மீனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அது நான் இன்றைக்கி செஞ்சு காட்டுற முறையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த மீனை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், மீனெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இதில் இருக்கிற வால் துண்டு மட்டும் பசங்க எடுத்து சுட்டு சாப்பிட்டாங்க. இது ரெண்டு துண்டு தான் இருக்குது. இப்போ இதை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த மீனை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் நம்ம சுத்தம் பண்ணி வச்ச மீனை சேர்த்துட்டு மீன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு மீன் தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மீனுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மீன் நல்லா வெந்து வரட்டும். ஒரு எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இது நல்லா வேகிறதுக்கு. இடையில ஒரு தடவை திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், மொத்தமாக பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். அந்த ஹீட்லாம் குறைட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போது இந்த மீனை எடுத்துடலாம், நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீனில் இருக்க சதையை மட்டும் எடுத்துருக்கலாம். அந்த தோல் அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக வருது. இதில் சதையை மட்டும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை வறுத்து சாப்பிடக்குள்ளேயும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தலை நமக்கு தேவைப்படாது, தலையை கீழே போட்டுடலாம். இப்போ இதே போல் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். மீனை பாருங்கள், முள் இல்லாமல் வெறும் சதையாக எடுத்து வச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ரெண்டு பெரிய பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இதோட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. ஆல்ரெடி வேக வைக்கிறதுல மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இப்போ சேர்க்கணும்னா கவுச்சி ஸ்மெல் வரும். வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய் தூள், ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், ஸ்பூனுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் சேர்க்கறதுக்கு ஒரு பூண்டு இடிக்கிற கல் எடுத்துக்கங்க. இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா இடித்து எடுத்தாச்சு. நல்லா இந்த பதத்துக்கு பவுடராக இடித்து எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டை சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். தோலோடவே சேர்த்துக்குங்க பூண்டு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சேர்த்து இடித்தாச்சு. இப்போ இதையும் நம்ம இந்த மீனோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து சேர்க்கக்குள்ள தான் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மீனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மீன் வேக வைக்கிறதுல உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட் சேர்த்துக்கங்க. இப்போ நான் ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கடைசியாக நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் மிளகாய் தூள் கலருக்காக மட்டும்தான். நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு ருசி நல்லாயிருக்கும். இது பிசையக்குள்ளேயே எடுத்து சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு இதோட ருசி இந்த ஸ்டேஜ்லேயே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்க்குறதா இருந்தால் கூட டேஸ்ட் பண்ணி பாருங்கள், தாராளமாக சாப்பிட்லாம். இப்பயே சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு கூட இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு வெங்காயம் அரிஞ்சு போட்டுங்க கூட. உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. காரம் கூட குறைய சேர்த்துக்குங்க. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. நான் நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் பொரிஞ்சு வச்சு இப்போ நான் ரெடி பண்ணி வச்ச மீன் இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பு ஹைலேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் ஆயிருக்கு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பு ஹையில் வச்சே பரட்டிக்கலாம். அப்போ மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே போயிடும். நல்லா உதிரி உதிரியாக வரும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நடுவில் லைட்டாக குழி பண்ண மாதிரி நான் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீன் கம்மியாக இருக்கக்குள்ள ரெண்டு மூணு முட்டை அந்த மாதிரி ஊற்றி செய்யக்குள்ள நிறையவா இருக்கிற மாதிரி இருக்கும். இது புட்டு நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால ஒரு முட்டையே போதுமானதாக இருக்கும்.
முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு ஹையில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி இருக்கணும்னாக்கா நம்மளோட புட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். ஆனால் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. லைட்டாக உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் நல்லா. ரொம்ப உதிரி உதிரியாக ஆகிட்டாலும் ட்ரை ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நல்லா கைவிடாமல் எல்லா பக்கமும் கிண்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கு தான் சொன்னால் அடிகனமான பாத்திரம் வச்சு, நான் நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்ததுனால எனக்கு கிண்டுறதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்குது. நீங்கள் நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரம் இல்லைனாக்கா ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கங்க. பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட மீன் புட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போல் இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட புட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட மீன் புட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு முறையாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீனில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.